இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் தன்னை வந்து பாடசாலை ஒன்றுக்கு சீப் கெஸ்டாக வந்து அழைத்திருக்காங்கன்னு சொல்லி பெருமையாக பேசுகிறார். இதனால் உச்சக்கட்ட சந்தோஷத்தில் விஜயா வந்து துள்ளி குதிக்கிறார். மேலும் உன்னை தேடி கௌரவம் வரும், ஆனால் நான் தான் உனக்கு துரோகம் செய்து விட்டேன் என்று சொல்கிறார். அதை கேட்டு எல்லாரும் அப்படி என்ன செய்து நீங்கன்னு சொல்லி கேட்க, ஒன்றுமில்லாத ரோஹிணியை கட்டி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். மேலும் படிக்கிற பிள்ளைகளுக்கு போய் சொல்லு, யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படி என்று சொல்கிறார். அதே நேரத்தில் முத்து கிண்டல் அடித்து கொண்டிருக்க அவரை பேசி காட்டுமாறு வந்து ரோஹிணி சொல்கிறார். இதனால் முத்து நான்கு வரியில மாதா பிதா குரு தெய்வம் தான் முக்கியம் என்று சிம்பிளாக சொல்கிறார். இதனால் எல்லாரும் பாராட்டுறாங்க. அதற்கு பிறகு மனோஜ் வந்து பேச செல்லுகையில் வந்து அவர் யாருக்குமே புரியாமல் இங்கிலீஷில் வந்து பேசுகிறார். இதனால் வந்து தெருவில் இருந்த நாய் கூட வந்து கத்த தொடங்கியது. அதற்கு எல்லாருமே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதுக்கு பிறகு மனோஜ் வந்து கோபம் அடைஞ்சிட்டு வெளியில போய் சென்று நாய்க்கு வந்து கல்லெடுத்து அடித்து விட்டு வாரார். அதற்கு பிறகு நாயின் ஓனர் வந்து நாயின் காலில் காயம் ஏற்பட்டதாகவும் அதற்கு மருந்து போட காசு தருமாறு ஐநூறு ரூபாய் வந்து வாங்கி செல்கிறார். இறுதியில் முத்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதும் ஸ்கூல் ஒன்றுக்கு வந்து டெக்கரேஷன் ஆர்டர் வந்ததாக மீனா சொல்லுகிறார். அந்த நேரத்தில் ஸ்ருதியும் நான் வந்து திறக்கிற ஹோட்டலுக்கு நீங்கள் தான் வந்து ரிவ்யூ பண்ணணும் என்று சொல்கிறார். மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோனில் வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க. நீங்களும் வந்து ஸ்பீச், மோட்டிவேஷ்னல் ரீல்ஸ் என்று போட்டு வந்து சம்பாதிக்கலாம் என்று அட்வைஸ் பண்ணுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.